Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் மெயினாக வந்து பெண்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய கடைசி நாள், அதாவது ஐப்பசியுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. சர்வசக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு சர்வசக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான அற்புதமான பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த தெய்வத்துக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்தது. சிவபெருமானுக்கு ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமி உகந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? மற்ற பௌர்ணமியை விட ஐப்பசி மாத பௌர்ணமியில் அனைத்து சிவன் கோவில்கள்லேயும் ஒரு பயங்கரமான சிறப்பு அபிஷேகமானது நடைபெறும். பொதுவாகவே சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதுவும் அவருக்கு அபிஷேகம் வந்து பண்ண பண்ண அவருடைய மனசு குளிரும், அவர் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். நிறைய அபிஷேகங்கள் இருந்தாலும் ஸ்பெஷலாக ஒரு அபிஷேகம் ஐப்பசி பௌர்ணமியில் செய்யப்படும். அந்த ஸ்பெஷல் அபிஷேகம் என்னன்னா அன்னம், அதாவது சாப்பாடு, சோறு. சோறு கொண்டு அபிஷேகம் செய்யப்படுமா அப்படின்னு தெரியாதவங்க கேட்டிங்கன்னா ஆமாங்க, சாப்பாடு வந்து வடித்து அதை ஆற வச்சு அதை கொண்டு அபிஷேகமானது சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமியில செய்யப்படும். இதுதான் அன் அபிஷேகம் என்று சொல்லப்படும். இந்த அன் அபிஷேகம் ஒவ்வொரு ஆண்டுமே ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு நடைபெறும். இந்த ஆண்டு அன்ன அபிஷேகம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெற போகுது. நாளைய இந்த ஸ்பெஷல் நாளில் தலையெழுத்து மாற்றக்கூடிய ஒரு பூவை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுக்கணும். அந்த பூ என்ன பூ, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஒவ்வொருவருமே நாளைய அன்ன அபிஷேகத்தில் என்ன பூ வாங்கி கொடுக்கணும், அதை வாங்கி கொடுத்தா தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கைன்னு இருக்கும்போது நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நாம் சந்திக்கிறோம். அந்த ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கிறது கூட பிரச்சனை இல்லை. அந்த தாழ்வுகள்லேருந்து அடுத்த கட்டத்துக்கு போக கண்டிப்பாக தெய்வத்துடைய அருள் நமக்கு தேவை. அதனால் தெய்வத்துடைய அருள் பெறுவதற்கு கண்டிப்பாக வந்து நாம் சில சூட்சமமான பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம் தான் இந்த ஐப்பசி பௌர்ணமியில் செய்யக்கூடிய பரிகாரம். ஐப்பசி பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. அதனால் ஐப்பசி பௌர்ணமியை மட்டும் விட்டுறக்கூடாது. ஐப்பசி பௌர்ணமியில் அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூமிக்கு அருகில் காட்சி தருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் தான் பயங்கரமான அன்ன அபிஷேகம் சிவன் கோவிலில் நடைபெறும். அதனால் நாளைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த நாளில் இந்த ஒரு பூவை மட்டும் வாங்கி கொடுங்க. இந்த பூ அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் மெனக்கெடணும். மெனக்கெட்டாலும் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். அது என்ன பூ, அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாகவே தெய்வ வழிபாடு செய்பவங்க ஒவ்வொருவரும் தெய்வ வழிபாட்டின் பொழுது தெய்வத்திற்கென்று சில பொருட்களை நாம் அவங்களுக்கு தகுந்தவாறு கொடுக்கணும். அது அபிஷேக பொருட்களாக இருந்தாலும் சரி, அலங்கார பொருட்களாக இருந்தாலும் சரி, அந்த பொருட்கள் அந்த தெய்வத்துக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கணும். நம்மளால் எந்த பொருளை வாங்கி தர முடியுமோ அந்த பொருளை அந்த தெய்வத்துக்கு வாங்கி கொடுத்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கிட்டாலே நமக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் நாம் அந்த பொருள் கொடுக்கும்போது அந்த பொருள் அந்த தெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்சி மனமகிழ்ச்சி ஏற்படும். தெய்வங்கிறது வந்து ஒரு கல் தான் அப்படின்னு நாம் நினைக்கவே கூடாது. அந்த தெய்வத்துக்கு நாம் வாங்கி தரக்கூடிய அந்த அர்ப்பணிப்பான விஷயந்தான் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இது. அதனால் தெய்வ வழிபாட்டு இது வந்து நம்ம சாதாரணமாக மட்டும் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பூக்கள் உகந்தது என்று சொல்லப்படுது. அப்படி உகந்த பூக்களை அந்தந்த தெய்வத்திற்கு வாங்கி தருவதன் மூலம் அந்த தெய்வத்துடைய அருளை நம்மளால் பெற முடியும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. மேலும் ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு விதமான பலன்கள், மருத்துவ பலன்களும் இருக்கிறது. அந்த வகையில் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றி சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரு பூவை தான் இந்த வீடியோவில் நாலு நாள் வாங்கி தர சொல்ல போகிறேன். அந்த தலையெழுத்து மாற்றக்கூடிய பூ என்ன, அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நம்மளை படைத்த பிரம்மனாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கி நல்ல முறையில் வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் சிவபெருமான். அதாவது நம்ம படைத்த பிரம்மனாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கி நல்ல முறையில் வாழ்வதற்கு வழிவகுத்தக்கூடிய தெய்வமாக, அதுவும் கண்கண்ட தெய்வமாக இப்போ இருக்கக்கூடிய கலிகாலத்தில் திகழ்பவர் சிவபெருமான். நம்மளுடைய கர்ம வினைகளை நீக்கி மோட்சத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வமாக சிவபெருமான் திகழ்கிறாரு. பலருமே சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலம் கஷ்டங்கள் வந்து குறைந்திருக்கு என்று கூறுவாங்க. இதற்கு காரணம் நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து இவரை வழிபாடு செய்யும் போது குறையிறது தான். அந்த அளவிற்கு நம்ம கஷ்டங்கள் வந்து தீர்வதற்கு, நம்மளுடைய கர்ம வினைகள் குறைவதற்கு, கர்ம வினைகள் குறையும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்ற நிலை அடைவதற்கு, நாம் மோட்சத்தை அடைவதற்கு சிவபெருமான சிறப்பு நாளில் வழிபாடு செய்யணும். அவர்களுக்கு உரிய அந்த டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கரெக்டாக வந்து அவருக்கு உரிய மலரை வைத்து வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய தலையெழுத்து மாறும். அதனால தான் சிவபெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லப்படக்கூடிய நாளைய அன்னபிஷேக நாளில் வெறும் ஒரே ஒரு முறை இந்த ஒரு பூவை வாங்கி கொடுங்க என்று சொல்கிறேன். அந்த பூவை வாங்கி கொடுத்தீங்கன்னாவே உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அது என்ன மலர் அப்படிங்கிறத வாங்க இப்போ வந்து பார்க்கலாம். அந்த மலர் ஒன்றும் பெரிய கம்ப சுத்துற மலர்லாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, சாதாரணமாக நாகலிங்கமாக இருக்கக்கூடிய மலர் தான். நாகலிங்க மலர் என்பது பரவலாக அனைத்து இடத்திலுமே வந்து ஆக்சுவலி கிடைக்காது. ஒரு சில இடங்களில் மட்டுமே இந்த மரங்கள் இருக்கும். பெயருக்கு ஏற்றாற்போல் இந்த பூவிற்கென்று தனி மகத்துவம் இருக்குது. காரணம் என்னவென்றால் ஒரு சிவலிங்கமும் அதற்கு மேல் ஐந்து தல நாகமும் இருப்பது போலவே இந்த பூ காட்சியளிக்கும். மற்ற தெய்வங்களுக்கு வைத்து வழிபாடு செய்வதை விட சிவபெருமானுக்கு இந்த நாகலிங்க பூவை நாளை நாள் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால நாளை நாள் இந்த பூவை எப்படியாவது கண்டுபிடிச்சு வாங்கி வைங்க. இந்த நாகலிங்க பூவை மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே நாம் வைக்கிறத விட மாதத்தில் வரக்கூடிய அதுவும் ஐப்பசி பௌர்ணமியில் இதை நாம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை நாள் அன்ன அபிஷேகம் நடைபெறும் போது இந்த பூவை வாங்கி கொடுத்து அது அவருக்கு சூட்டிட்டு ஓம் சிவாய நம எனக்கூடிய மந்திரத்தை நம்மளால் இயன்ற முறை எவ்வளவு முறை கூற முடியுமோ அவ்வளோ முறை கூறலாம். இந்த எண்ணிக்கையில தான் கூறணும் அப்படிங்கிறது எந்த கணக்கும் இல்லை. எண்ணிக்கை வந்து கணக்கில் வைக்காமல் உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் வர கூறுவது நல்லது. ஸோ சிவபெருமான நாளை நாள் இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் அந்த பூவை வைத்து வழிபாடு செய்யும்போது சிவபெருமானுடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். இது நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த நாகலிங்க பூவை வாங்கி ட்ரை பண்ணுங்க. மிகவும் அதி அற்புதமான இந்த ஒரு மலரை சிவபெருமானுக்கு சூட்டி இந்த மந்திரத்தை முழு மனதோடு கூறுபவர்களுக்கு வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் நீங்கும். ஸோ அந்த ஒரு இது வந்து மெயினாக வந்து சொல்லப்படுது. ஒருவேளை நாகம் இருக்கக்கூடிய பகுதியில் எங்களுக்கு இந்த நாகலிங்க பூ கிடைக்கல, இது உண்மையாலுமே ஒரு பெரிய கம்பசூத்திரமான பூ தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறவங்க சிவபெருமானுக்கு ரொம்ப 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 அடுத்ததாக உகந்ததாக சொல்லப்படக்கூடிய பில்வ இலையை வைத்து கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அன்னத்தால் அபிஷேகம் செய்யக்கூடிய நாளை நாள் வில்வ இலை அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பு.
அதனால் உங்களுக்கு நாகலிங்க பூ கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை பண்ணலாம். ஆக்சுவலி வில்வ இலை ஈஸியாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அதனால் வில்வ இலையை வைத்து ட்ரை பண்ணுங்கள். நாளை நாள் நான் சொன்னது போல் கண்டிப்பாக இந்த ஒரு பூவால் உங்கள் தலையெழுத்து மாறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பூவை வாங்கி கொடுத்து மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட வாழ்க்கை வந்து தலையெழுத்து மாறுவதற்கு இந்த பூவை பற்றி தெரிஞ்சு இந்த பூவை நாளை நாள் வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.